இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போவது ஏன் என்பதை பற்றிய ஒரு விளக்கமான பதிவு இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் ஒரு பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக அமைஞ்சிருது. ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை என்பது நரகமாக போயிடுதுங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்றுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆணுக்கு மனைவி அமைவதும் ஒரு பெண்ணுக்கு கணவர் அமைவதும் கூட பூர்வ ஜென்ம பிராப்தம் தான். அது எவ்வளவோ பொருத்தங்கள் பார்த்து பத்து பொருத்தம் இருக்கா, ஒம்பது பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, நல்ல குடும்பம், ரெண்டு பேருக்கு மனசு ஒத்து போச்சு அப்படியெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. பண்ணி ஒரு சில காலங்கள்லேயே அவர்களுக்குள்ள திருமண வாழ்க்கையில் தீராத கசப்பு வந்துடுது. கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாமல் போகுது, வாக்குவாதங்கள், புரிதல் இல்லாமல் போகுது, விட்டு கொடுக்கிற தன்மை இல்லாமல் போகுது. ஒரு சிலருக்கு தாம்பத்திய உறவு சிறப்பு இல்லாமல் அதனால் எதிர்பார்த்த அந்த ஏமாற்றங்கள் வரும்போது வாழ்க்கையில் கசப்பு வந்துடுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய் அதில் பிரிவு கசப்பு வந்துடுது. இப்படி எத்தனையோ வகையில் திருமண வாழ்க்கையில் நிறைய நிம்மதியை இழக்கக்கூடியவர்கள் உண்டு. இது மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகளை திருமண வாழ்க்கையில் சந்திப்பவர்கள் உண்டு. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த என்னுடைய கிளைண்ட்டுகளில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. காரணம் என்ன சார்? அப்போ நாங்கள் பொருத்தம் பார்த்து தான் சார் கல்யாணம் பண்ணோம், நல்ல குடும்பம் நல்லா பார்த்து மனசு பிடிச்சிருந்து கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா, இங்கு திருமண பொருத்தம் அப்படிங்கிறதுல பத்து பொருத்தங்கிறத தாண்டி கிரக பொருத்தங்கள் ரொம்ப முக்கியம்.
இந்த கிரக பொருத்தங்களில் அவரவர் ஜாதகத்தில் திருமணத்துக்குண்டான பாவ அதிபதிகள் அப்படின்னு எடுத்துட்டா, ஒரு ஜாதகத்தில் திருமண கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா சுக்கிரன் வந்து ஆணுக்கு மனைவி, செவ்வாய் பெண்ணுக்கு கணவர். இது ரெண்டு காரகத்துவம் ரொம்ப முக்கியம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால், நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பலமாக இருந்தால் தாங்க நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கை. சுக்கிரன் உங்களுக்கு கெட்டு போயிட்டா நீங்கள் என்னதான் பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் கூட உங்களுக்கு மனைவி திருமண வாழ்க்கையில் நிம்மதி குறைவு தான். இப்போ சுக்கிரன் உங்களுக்கு ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் போய் இருக்காருன்னு வைங்க, சுக்கிரன் நீச்சமாக இருக்காருன்னு வைங்க, சுக்கிரன் வந்து ஒரு பகை வீட்டில் இருக்காருன்னு வைங்க, இதெல்லாம் உங்களுக்கு மனைவி ஸ்தானத்தை கட்டாயம் பாதிக்காமல் போகாது. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் வந்து நீச்சமாக போய் பகை வீட்லேயோ அல்லது வந்து பலம் இழந்தோ இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு கணவர் அப்படிங்கிற அந்த ஸ்தானம் கட்டாயம் பலம் இழந்து இருக்கும். இதில் சுக்கிரன் வந்து ராகு கேதுக்குள்ளன் சேர்ந்து இருந்தாலும் அது மாதிரி ஒரு நிம்மதி குறைவு எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு ஜா ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் கேது சேர்க்கை, இந்த மாதிரி அமைப்பு இருந்து திருமணம் செய்யும்போது நீங்கள் எத்தனை பொருத்தை பார்த்து எப்படி பண்ணாலும் கூட அந்த மனைவி ஸ்தானத்தில் ஒரு கசப்பு, ஒரு எரர் வராமல் போகாது. அதே மாதிரி செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு சேர்க்கை ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கும்போது எவ்வளவுதான் பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணாலும் கூட அவர்கள் வாழ்க்கையில் அந்த திருமண வாழ்க்கைங்கிற ஸ்தானத்தில் நிம்மதி போயிடுது. இந்த செவ்வாய் கேது செவ்வாய் ராகு சேர்க்கையெல்லாம் பார்த்து செஞ்சுட்டிங்கன்னா வாழ்நாளில் வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு நேரம் இருக்காதுங்க. அது பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கேது இருந்துட்டால் திருமண வாழ்க்கை வந்து நரகம்தான். அந்த பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவர் சிறப்பாக இருப்பதில்லை. அதே மாதிரி அந்த பெண்ணு நினைக்கிற மாதிரி அந்த கணவருக்கு வந்து அவருக்கு அங்கே கிடைக்கிறது இல்லாம அதனால செவ்வாய்க்கு கேது வாழ்க்கையில் தீராத அந்த நிம்மதியை திருமண வாழ்க்கையில் கெடுத்துருது. ஸோ இப்படியெல்லாம் காரக கிரகங்கள் செவ்வாய் கேது, சுக்கிரன் கேது, சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு. இதில் குறிப்பாக சந்திரன் கேது சந்திரன் ராகு இருக்க இருந்துட்டா அந்த சந்திரன் மனோகாரகன், புத்திகாரகன். அப்போ புரிதலை வந்து அங்கே கெடுத்துடுறாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் போயிடுது, ஒருத்தர் சொல்றது ஒருத்தர் பிடிக்காம போகுது. இது இல்லாமல் ஏழாவது பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த திருமண ஸ்தானம் அப்படிங்கிற களத்திர ஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா ஒரு ஜாதகத்தில். இந்த அமைப்பு இல்லாமல் திருமண வாழ்க்கையில ஜாதகத்தில் ஏழாவது பாவம் சொல்லக்கூடிய அந்த களத்திர ஸ்தானம், அந்த களத்திர ஸ்தானாதிபதி கெடாமல் இருக்கணும். இப்போ ஏழாம் அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம், மேச லக்னம் சுக்கிரன். இப்போ சுக்கிரன் களத்திர காரணம் வர்றார், அவரே ஏழாம் அதிபதியாக வர்றாரு. வேண்டாம், ஒரு மீன லக்னம் வச்சுக்கலாம். இந்த மீன லக்னத்துக்கு புதன் ஏழாம் அதிபதி. இந்த புதன் போய் நீச்சமாகவோ, புதன் ராகு கேதுடன் சேர்ந்தோ, இந்த புதன் ராகு கேதுடன் சேர்ந்தோ, புதன் அஸ்தங்கமாயோ, புதன் கெட்டு போய் புதன் ஆறாம் இடத்தில் இருந்தாலோ திருமண வாழ்க்கையில் கசப்பு நிம்மதி குறைவு தான். ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிற எல்லா ஜாதகங்களுக்கும் திருமண வாழ்க்கையில நிச்சயம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் சத்துருஸ்தானம், பகைஸ்தானம்.
அப்போ திருமண வாழ்க்கை அப்படிங்கிற அந்த ஏழாம் அதிபதி கெடக்கூடாது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் போய் பகை நீச்சமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் பிரச்சனை உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும், ஏழில் போய் ராகுவோ கேதுவோ சனியோ, சனியெல்லாம் ஏழாம் இடத்துல இருந்துட்டால் திருமண வாழ்க்கையில் கட்டாய பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு டைவர்ஸ் ஆயிடுது. நிறைய டைவர்ஸ் திருமணங்கள் எடுத்து பாருங்கள், ஏழில் சனி இருப்பார், சனி ராகு ஏழில் இருக்கும், சனிக்கேது ஏழில் இருக்கும். சனிக்கேது சேர்க்கையே இளமையில் ஏற்படும் திருமண பிரிவிற்கு கிரக சேர்க்கை காரணமாகிறது. அப்படி இந்த மாதிரி ஜாதகத்தில் திருமண வாழ்க்கையில் ஒருவர் ஜாதகம் ரொம்ப முக்கியம். அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் வாழ்ந்தவங்க கூட புரிதல் இல்லாமல் வந்து திருமண வாழ்க்கையில் பிரிஞ்சிடுறாங்க. ரெண்டு குழந்தைகள் பெற்ற பின் கூட திருமண வாழ்க்கையில் புரிதல் இல்லாமல் பிரிஞ்சிடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போக மாட்டேது. ஆண் ஜாதகத்தில் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வீரியஸ்தானம் கெட்டு போகும்போது அவர்களுக்கு தாம்பத்திய உறவுல சிறப்பு கிடைப்பதில்லை. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் அதே மாதிரி சில வீரிய குறைபாடுகள் இருக்கும்போது தாம்பத்தியத்தை அவங்க வந்து வெறுக்கிறாங்க. இந்த மாதிரி ஆண் பெண் உறவில் தாம்பத்திய உறவு கெடும்போதும் திருமண வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் குறைந்து நிம்மதி கெட்டு போய் வாழ்க்கை பிரிந்து போகுது. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் திருமண வாழ்க்கையில் தோல்வி வருது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஏண்டா பண்ணினேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களாம் வந்திருக்காங்க. திருமண வாழ்க்கையில் ஒரு ஆணுக்கு மனைவி நிம்மதியாக அமையல, அதே மாதிரி பெண்ணுக்கு ஒரு கணவர் சரியாக அமையலைன்னா அந்த வாழ்க்கை நரகமே. அப்போ திருமண வாழ்க்கை நீங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கல்யாணம் பார்க்கறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். நல்லா உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி எப்படி இருக்காரு, உங்கள் ஏழாம் அதிபதி நின்ற இடம் எப்படி, பாவ கிரகங்கள் தொடர்பு இருக்கா, சுக்கிரன் செவ்வாய் பலமாக இருக்காரா, இதையெல்லாம் பார்த்து அது ஒருவேளை மைனஸாக இருந்துச்சுன்னா அதற்குண்டான நல்ல பிரார்த்தனை வழிபாடுகள் எடுத்துங்க. அது போக அந்த இடத்த பெண் ஜாதகத்தில் இருக்கிற குரு பார்க்குற மாதிரி அதுக்குண்டான கிரக பொருத்தங்கள் வர்ற மாதிரி பார்த்து செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த வாழ்க்கை காம்ப்ரமைஸ் ஆகி நல்ல ஒரு சுமூத்தாக போகும். ஒரு சிலருக்கு ஏழாம் இடம் சூன்யமாக அமைஞ்சிருது, திதி சூன்யத்தில் போய். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுக்கு மிதுனம் கன்னி சூன்ய ராசிகள். அவர் வந்து மீன லக்னமாக இருந்து கன்னி சூன்யமாயிட்டா திருமண வாழ்க்கை சூன்யமாக போயிடுது. அப்போ அந்த திதி சூன்யம் இருக்கா, அப்போ இந்த திதி சூன்ய கிரகம் எங்கே இருக்குது, அந்த இடத்த குரு பார்க்குறாரா, இப்படியெல்லாம் ரெண்டு ஜாதகங்களை இணைக்கும் போது சில விஷயங்களை மேலோட்டமாக பார்க்காமல் நல்ல ஆய்வு செய்து அந்த ஜாதகங்களை இணைக்கும் போது நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை சரி பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கையை கொண்டு போக முடியும். ஸோ இது திருமணத்துக்கு முன்னாடியே நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது சார், திருமணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது சார் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் ஆய்வு செய்து அந்த பாவ அதிபதிகள், அந்த திருமணத்துக்குண்டான காரக கிரகங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதற்குண்டான சூட்சம வழிபாடுகள், அதுதான் முக்கியம். இப்போ சுக்கிரன்னா கஞ்சனூர், புதன்னா திருவெண்காடு அப்படி கிடையாது, செவ்வாய்னா வைத்தீஸ்வரன் கோயில் அப்படி இல்லாமல் அந்த கிரகங்கள் நின்ற பாவங்களுக்கு தகுந்த மாதிரி சூட்சம வழிபாடுகள் எந்த காலத்தில் போய் செய்யணுமோ அதுக்குண்டான காலங்கள் இதையெல்லாம் பார்த்து அந்த சூட்சம வழிபாடுகளை செய்யும்போது சில நன்மைகளை வாழ்க்கையில் கட்டாயம் அடைஞ்சு அந்த வாழ்க்கையிலேருந்து பிரச்சனையிலேருந்து விடுதலை வரலாம். இப்போ என்னுடைய அனுபவத்திலே நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், திருமணம் செஞ்சு பிரச்சனையாகி வந்தவங்க இன்றைக்கு நல்லா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. ஸோ எனவே இந்த பதிவு உங்களுக்கு பெரிய பயனுள்ள பதிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்திலையும் திருமணம் ஆகாமல் இருந்தால் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பாவங்களை, இந்த திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை ஆய்வு செய்து திருமணம் செய்யுங்க. திருமணம் ஆயிருந்து இந்த மாதிரி திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு கசப்பு பிரச்சனை இருந்தால் அதை ஒரு நல்ல ஆய்வு செய்து அதை எப்படி சரி செஞ்சு அதை கொண்டு போகலான்னு பார்த்து அதற்குண்டான எளிய இறை வழிபாடுகளை, சூட்சமான வழிபாடுகளை செய்து வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு சந்தோஷமான வெற்றியான வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.